அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குரு பகவானின் அருளாலும் விநாயகப் பெருமானின் திருவருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று சங்கடஹர சதுர்த்தி நாளாகும். ஆதலால் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை அல்லது வெள்ளை எருக்கம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நம் சங்கடஹரனான அந்த முழுமுதற் கடவுளான மூலப்பொருளோன் நம் வினைகள் அனைத்தையும் தீர்த்து நன்மைகளை நமக்கு நல்குவார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். சிவாய நம. நம் கணநாதனின் அருளினை பெறுவதற்கு பதிகங்களை பாடி அவரை வழிபாடு செய்யுங்கள். முதலாவதாக குருவின் திருவடி பணிதல் அவசியமாகும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவருள் இருந்தால்தான் திருவருள் பெற முடியும். ஆதலால் குரு பகவானின் திருவடி பணிதல் மிகவும் அவசியமாகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.